மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நடிகர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மதுரையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மதுரை வடக்கு மாவட்ட ஓடைப்பட்டி கிளைக்கழக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய்யின் 51வது பிறந்தநாள் விழா மதுரையில் கொண்டாடப்பட்டது. அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு தமிழக வெற்றிக் கழக மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மதுரை வடக்கு மாவட்ட பொருளாளர் ஈஸ்வரன், இணைச் செயலாளர் பாபு, கழக பேச்சாளர் மதுரை கவிஞர் ஜோவி, ஓடைப்பட்டி கிளைக்கழக செயலாளர் பாண்டியராஜன், நிர்வாகி குமார், மாணவரணி வெற்றிவேல், பிரவீன், ஆதி, மயிலங்குண்டு முத்துக்குமார், மணி உட்பட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவன தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு மதுரையில் மாநகர வடக்கு மாவட்டம் சார்பில் அனைத்து பகுதிகளிலும் விஜய் அன்பன் தலைமையில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள், அறுசுவை விருந்து, வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டது. முதல் சிறப்பு நிகழ்ச்சியாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடிகர் விஜய்க்கு சிறப்பு பூஜை செய்தார். மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் தலைமையில் முதலமைச்சராக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தெற்குவாசல் பகுதியில் உள்ள மசூதியில் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது. சென்மேரிஸ் சர்ச் உள்ளிட்ட சர்ச்சுகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.